வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கு வந்து ஆர்கே SOLID BLOCK கல்லுடைய தயாரிப்பு கம்பெனிக்கு வந்திருக்கிறோம். சார் தான் வந்து இதனுடைய உரிமையாளர். இவர் தான் எல்லாமே, இவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. லைனுக்கு போகிறது எல்லாமே இவர் தான். நமக்கும் நிறைய பில்டிங்குக்கு கல் இறக்கி கொடுத்துருக்காரு. ஆனால் நான் வந்து விருதுநகர்காரங்கிறதுக்காக சொல்ல கிடையாது, பெருமைக்கும் சொல்ல கிடையாது. நான் நிறைய இடங்கள்ல சாத்தூரில், சிவகாசியில், திருச்சியில் நிறைய இடங்கள்ல போய் கல் வாங்கி கட்டியிருக்கிறோம். ஆனால் விருதுநகரில் இந்த கம்பெனியில் இருக்கிற மாதிரி கல் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அடித்து சொல்ல முடியும் என்னால். ஏன்னா அவ்வளோ தரமாக இருக்குது. எதனால் இப்படி பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு தெரியல. அவர்கிட்டயே நம்ம இன்னைக்கு கேட்கலாம். சார் வணக்கம். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு தரமாக நான் கல் எங்கேயுமே பார்க்கல, சரியா?
ம் ம். சரி,
ஆமாம். ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் தரமாக பண்ணி கொடுக்கறதுக்கு காரணம் என்ன?
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்களுக்கு வந்து எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கல் நல்லா தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட ஒரு பேர் வரணும். அந்த பேரை வச்சு குறைஞ்ச லாபம் இருந்தாலும் நல்ல கம்பெனி நல்லா இருக்குது, நல்லா நமக்கு நல்ல பொருளை கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் பேசி பரவி நல்ல முறையில் போய்கிட்டு இருந்ததுன்னா எனக்கு சந்தோஷம். அந்த இதுக்காக தான் இப்போ பையன் வந்து என் பையன் வந்து எண்ணி இருக்காப்புல கம்பெனி வைக்கணும்னு சொல்லி அவர் தான் கம்பெனி பார்த்தார். கம்பெனியை பார்த்துட்டு இப்போ அவர் ஒர்க் பண்ணதுக்கு வெளியே போயிட்டார். அப்போ அப்பா இந்த மாதிரி கம்பெனி வந்து இப்போ உங்களுக்கு நான் வச்சு கொடுத்துருக்கேன், இந்த கம்பெனியை வந்து நல்ல பேர் இருக்க மாதிரி மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆ. ம்.
உங்களுக்கு லாபம் வேணுங்கிறதெல்லாம் இல்லை, உங்களுக்கு ஒரு சம்பளம் இருந்தால் போதும்.
ஓகே. ம்.
அதனால் நமக்கு என்ன இருக்கோ அது போதும் அப்படின்னு சொல்லி நல்லா வெளியே பேர் வாங்கினா அடுத்தால பையன் வந்து உட்காந்து நல்லபடியாக நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா பேரோட நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
வாங்க, எல்லாத்துக்கும் நல்லபடியாக பண்ணித்தரோம்.
நம்மள மாதிரி தான் சார், நம்மள மாதிரி தான். நானுமே பார்த்தீங்கன்னா லாபம் வந்து அதிகமாக பார்க்கறது கிடையாது. சம்பளம் கிடைச்சா போதும் அப்படின்னா நம்ம வந்து பில்டிங் எல்லாருக்கும் கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அதே நோக்கத்தோட தான் வந்து இவங்களும் செயல்படுறாங்க. அதாவது அதிகமான உற்பத்தி, லாபம் கம்மி அந்த முறையில். அதாவது உற்பத்தி வந்து அதிகமாக போய்கிட்டே இருக்கணும், லாபம் நோக்கம் கிடையாது. சேல்ஸ் அதிகமாக கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் இங்கே வந்து கல்லை வாங்கி பாருங்க, தரமாக இருக்குது. அடித்து சொல்லலாம். நீங்கள் வந்து காங்கிரீட் போடலாம், பில்லரே இல்லாமல் காங்கிரீட் போடலாம், பக்காவாக இருக்கும். வாங்க நம்ம கல்லை போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே வந்து 4 இன்ச்சு கல், 6 இன்ச்சு கல் தயார் பண்ணுறாங்க. 4 இன்ச்சு கல் வந்து பார்த்திங்கன்னா நீளம் வந்து 1.25 அடி நீளம், 8 இன்ச்சு உயரம், 4 இன்ச்சு அகலத்தில் SOLID BLOCK கல் கிடைக்கிது. அதே போல் 6 இன்ச்சு கல்லும் கிடைக்கிது. ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தாப்புல வந்து இங்கே வந்து சிமெண்ட் ரிங்கு தயார் பண்ணுறாங்க. சிமெண்ட் ரிங்கு வந்து 3 அடி, 3.5 அடி, 4 அடியில் இருக்குது. நமக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். எல்லாமே இங்கே தரமான முறையில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தரமான பொருட்களை வாங்கி உங்களுடைய வீட்டினுடைய வேலைகளை பாருங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.